மக்களே வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ. நம்ம பக்கத்தில் டாட்டாலேருந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்த டாடா ஏஸ் ப்ரோ வண்டி வந்து இருக்கு. இதுதான் இப்போ மார்க்கெட்டில் கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு இவி வண்டி அப்படின்னு சொல்லி கூட டாடா சைட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. பட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் சிஎன்ஜி வண்டிகளையும் விட்டு கொடுக்க முடியறதில்ல, இந்த இவி வண்டிகளையும் விட்டு கொடுக்கற முடியறதில்ல. ஆனால் எது எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி பண்ணுற விதமாக நம்ம வந்து இந்த வண்டி கிட்டத்தட்ட வாங்கி நாலாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓட போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வண்டி வச்சிருக்கக்கூடிய ஓனர்கிட்ட வந்து இந்த வண்டி எடுத்தீங்களே, இப்போ மா நீங்கள் ஓட்டும் போது வந்து நீங்கள் எதிர்பார்த்து எடுத்த விஷயத்தை வந்து பூர்த்தி செய்யுதா அப்படின்ற விஷயமெல்லாம் நம்ம கேட்க போகிறோம். நம்ம கூட வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறது ஜோஷோ ப்ரோ இருக்காங்க. ப்ரோ வாங்க, welcome.
Welcome bro.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க bro. Super bro, super.
actually உங்கள் ரிவ்யூ பார்த்துட்டு தான் இந்த வெஹிக்கிளை எடுத்தேங்க.
Okay ஓகே
ரிவ்யூ நிறைய தேடினேன், பட் ஆனால் கிடைக்கல.
ஓகே
நீங்கள் வந்தோடனே ரீசெண்டாக ரிவ்யூஸும் ஆக்டிவாக இருந்தனால உங்களோட
நன்றி ப்ரோ, நன்றி. ஆனால் இப்போ வண்டி எடுத்து பாசிட்டிவாக அச்சீவ் பண்ணிருச்சுன்னு சொன்னீங்கன்னா நான் தப்பிச்சிருவேன். அச்சீவ் பண்ணுன்னு
கிட்டத்தட்ட அச்சீவ் பண்ணிருச்சுங்க. சில ட்ராபேக்ஸும் இருக்குங்க.
ஓகே ஓகே
ஆனால் எங்களோட ஹாப்பினஸ் இருக்குது கண்டிப்பாக.
ஓகே ஓகே
அதுக்கு உங்களுக்கு thanks சொல்லி ஆகணும்.
நன்றி, ரொம்ப நன்றி ப்ரோ. இந்த வண்டியை பற்றி நிறையா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ப்ரோ கூட சேர்ந்து. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க ப்ரோ, என்ன அப்ளிகேஷனு, என்னென்ன பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுறீங்க?
ஆக்சுவலி ஆவின் டீலரை மில்க் அமிர்தா அண்ட் ஆவினுக்கு இது வண்டி வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ம் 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 ஓகே.
எங்களுக்கு வந்து ஒரு நைன்டி சிக்ஸ் மார்னிங் ரொட்டேஷன் கிலோமீட்டர்ஸும் ஈவினிங் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணி எடுத்தோம்.
ம் ம் ம்
பட் ஆனால் அந்த அந்த ஒன் தேர்ட்டியோடது நாங்கள் இந்த வண்டி யூஸ் பண்ணுறது இல்லைங்க. யூஸ் ப யூஸ் பண்ணாமல் இப்போது
ஓகே ஓகே. யூஸ் பண்ணுறது இல்லைன்னா கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறதில்ல, ஒன் தேர்ட்டி கிடைக்கிறதில்ல.
ஓகே, எது இருக்கோ அதை சொல்லிடுவோம் ஓப்பனாக, அவ்வளோதான், கிடைக்கிறது இல்லை.
அதனால்
ஓகே.
கே ஒன் தேர்ட்டி கிடைக்கிறதில்ல.
ஆ ஆ
ஸோ நாங்கள் வந்து வேறு வண்டி யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அளவாக ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்கு ஈவினிங்கும் பண்ணிக்கிறோம்.
ம் ம்
மார்னிங் போயிட்டு வந்து சார்ஜ் போட்டு திருப்பி ஈவினிங் வந்து செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டு இது முடிச்சிடுவாங்க.
ஓகே. இப்போ பின்னாடி வந்து பஃப் கண்டெய்னர் போட்டிருக்கீங்களா, அது பார்க்க முடியுது என்னால்.
ஆமாங்க,
இப்போ அது வந்து இப்போ இதோட பேலோடு வந்து எழுநூற்றம்பது கிலோ தானே ப்ரோ? இப்போ அந்த வன் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய கண்டெய்னரோட லோடு மட்டும் எவ்வளோ ஏற்றிருக்கீங்க?
அது வந்து டூ ஹண்ட்ரட் இதுங்க
Two hundred kilo. அப்போ அப்ராக்சிமேட்டாக வந்து நம்ம வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோஸ் வந்து பேலோடாக இதில் போட முடியும், பண்ணலாம், யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். ஆமாம், ஆனால் நாங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட்லாம் வச்சு யூஸ் பண்ண முடியாதுங்க.
நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க? ஆ ஆ ஆ
நம்ம நார்மலாக கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு இனிஷியலாகவே ஒரு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வந்து யூஸ் பண்ணுவோம். ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் அது சப்ளை ஆகிடும்.
ஆ
நம்ம மேஜராக ஒரு கிரேட்ஸ் தான் எங்களுக்கு கணக்கு.
ஆ ஓகே.
அந்த கிரேட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி கிரேட்ஸ் தேர்ட்டி கிரேட்ஸ் வந்து ஈஸியாக இதாகிடும்.
ம் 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 ம்
அப்புறம் ஒரு எயிட்டி கிரேட்ஸ் பக்கம் எயிட்டி கிரேட்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஆயிடுச்சுன்னா சிக்ஸ்டி ஆயிரும். அப்புறம் ஒரு டென் அந்த மாதிரி குறைஞ்சிட்டே வந்துடும்.
ஓகே
லாஸ்ட்டில் வரப்போ எம்டி தான் ஆகிடும்.
ஓகே ஓகே
அதனால் சிக்ஸ் ஹண்ட்ரடே வச்சு ஓட்டணும் அப்படின்னு நாங்கள் ஓட்ட மாட்டோம், நைன் ஹண்ட்ரட் வச்சுப்போம்.
ம் ம் ம்
சில டைம் அந்த ஈவினிங் ஒரு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க ஒன் தேர்ட்டிக்கு பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு, அது வந்து வெயிட்டே ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு எங்களுக்கு.
ம் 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 ம்
அங்கே டைரெக்டாக ஆவினோட பச்சாப்பாளையம் டு பெரியநாயக்கம்பாளையம் வரணும்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஆனால் எங்களால் அச்சீவ் பண்ண முடியல அவங்களும் கொடுத்த வெயிட்டில்.
இப்போ உங்களுக்கு வந்து மஹிந்திரால ஜியோ இருக்குது. அது போக பஜாஜில் பார்த்தீங்கன்னா கோகோன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ விட்ருக்காங்க, இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க.
ஆயிலர் இருக்குது, புதுசாக வந்து ஆயிலரும் வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆ
இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த வண்டி சூஸ் பண்ணுறதுக்கான காரணம்?
என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து த்ரீ வீலர் வந்து அந்த ஸ்டேரிங் வந்து இப்படி தான் இருக்கும்.
ஆ Okay okay.
குழி மேட்லெல்லாம் விட்டிங்கன்னா நல்லா ஜர்க்கு கையில் அடி விழும், ஆட்டோமேட்டிக்காக திரும்பிகிட்டு இருக்கும்.
ம் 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 ம்
இது வந்து டிரைவரை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். அது போக நானும் ஓட்டி பார்த்துருந்தோம் ஆயிலரு.
ம் ம்
Then Euler three wheeler base வந்து நாங்கள் வேண்டான்னு ஒமிட் பண்ணதுக்கே காரணம் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் கையில் அடி விழுவும், அது ஒரு மாதிரி டைட்னஸ், என்ன சொல்கிறது, ரோடு ஏற ஏற அது ஒரு மாதிரி நம்ம கையில் தான் மேனேஜபிளே இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஓகே. ம்
அப்புறம் அப்செட் ஆகிறக்கு ஒரு வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே ஓகே. ம் ம்
ஆல்ரெடி ஒரு வண்டி நாங்கள் அபேல வந்து அப்செட் ஆகி கமுத்திருக்கோம்.
ஓ ஓ ஓகே.
அதனால நாங்கள் த்ரீ வீலர்ஸை வந்து வேண்டான்னு விட்டுட்டோம்.
சரி.
ஃபோர் வீலர்ஸில் கம்மி பட்ஜெட்டில் எடுத்து எங்களுக்கு இங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு தேடினோம்.
ஓகே.
அப்போது வந்து ஜியோ வந்து இதை விட one lakh one and half lakhs ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ம் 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 ஆ ஆ
மற்ற வெஹிக்கிள் ஈச்சர் அதெல்லாம் ஃபோர்டீன், தென் டாடா ஏஸ் தௌசண்டுமே லெவன் அந்த மாதிரி வருது.
ஆ ஆ ம்
எதுக்கு ஃபோர் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் ஜாஸ்தியாக கொடுக்கணும், நம்மளுக்கு அச்சீவ் ஆனால் போதும்ல அப்படின்னு.
ம் ம்
இது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஆர்ஐன்னு சொல்லியிருந்தாங்க, ஒரு ஒன் தேர்ட்டியாவது கிடைக்குமோ அப்படின்னு நாங்கள் இதை எடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஓகே. <laughs> சரி, ஓகே. அப்போ ஆக்சுவலாக எவ்வளோ தான் கிடைக்கிது?
ஆக்சுவலி ஒரு ஹண்ட்ரட் வந்து நம்ம கேரண்டியாக கொடுப்போம்.
Okay okay.
ஹன் அதாவது பைபாஸில், அதாவது எங்கள் ரோட்ஸ்க்கு சொல்கிறேன், சாந்தம் அதாவது கட் ரோட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
இல்லை நீங்கள் தேர்ட்டி ஸ்பீட்லேயே ஓட்டி ஒரு பைபாஸ்லலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டுவெண்ட்டி எல்லாம் அச்சீவ் ஆகிடும்.
ம் Okay okay.
வெறும் தேர்ட்டிலேயே ஓட்டி ஸ்ட்ரெயிட் ரோடு எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கிடைக்கும்.
ம் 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 ஓகே. ம்
நார்மலாக கட் ரோட்டில் டிராஃபிக்கில் நிறுத்தி டக்கு டக்குன்னு ரைஸ் பண்ணி பண்ண மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் வந்து நம்ம சேஃப்கில் வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ரிமைனிங்காக வைக்க சொல்கிறாங்க.
ஓகே. ம் ம்
அதுலேயும் நம்ம டுவெண்ட்டியெல்லாம் வைக்கிறதில்ல, டென்னுக்கு வந்து ரீச் பண்ணி.
ஆ வச்சுக்கலாம். ஆ ஆ ஓகே. அப்போ இந்த வண்டிக்கு நீங்கள் வாங்கும்போது என்ன ஆன் ரோடு எக்ஸாக்டாக வந்துச்சு? அது போக பின்னாடி கண்டெய்னர் கட்டுறதுக்கு எவ்வளோ ஆச்சு?
இனிஷியலாக நாங்கள் எடுத்தப்போ சிக்ஸ் நைன் சொ அதாவது ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
அப்புறம் ஆஃபரை வந்து கேட்டு ஒரு சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டுக்கு வாங்கினோம்.
Okay okay.
இது வந்து ஃப்ளாட் பெட்டாக வாங்கினோம்.
ஆ ஆ ம்
இது தொட்டியோட தொட்டியோட வாங்கினா ஏழு லட்சத்தி முப்பதாயிரரூவான்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஃபைன்.
அது போக இது வந்து நல்லா ஃப்ரண்ட்லலாம் ஏதோ ஆக்சிடென்ட்டுக்கு சேஃப் அப்படின்ட்டு ஏதோ ரேட்டிங் சம்திங் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தென் அது அஞ்சு விதமான ஃபியூஸ் வந்து இதில் கிடை ஃபியூஸ் ஆகும், சேஃப்டி வைஸில் இதில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப சொல்லியிருந்தாங்க.
ம் ம். ஓகே. ம் ம். ஓகே ஓகே.
சில இங்கே வந்து ஒரு மைத்து என்ன இருக்குன்னா, ஈவினா சி பேட்ரி எரிஞ்சிருமோ அப்படி இப்படின்னு வீட்டிலலாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ.
அதை ஏன் எடுக்கிறீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ.
அதெல்லாம் நாங்கள் சரி அதுவும் மனசில் வச்சுக்கிட்டோம்.
ஓகே.
சரி அப்போ சேஃப்டி வைஸில் இதில் கொஞ்சம் ஜாஸ்தியால் கொடுக்குறாங்க, அதனால இதை நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி எடுத்தோம்.
ம் ம். ஓகே ஓகே.
ப்ரைஸும் எங்களுக்கு இது எல்லா த்ரீ த்ரீ வீலருக்கு ஃபோர் வீலரில் இது பேஸ் செக்மெண்ட்டில் இது ப்ரைஸு நல்ல ப்ரைஸுங்க.
இப்போ மூவாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டரோ ஏதோ ஓட்டியிருக்கீங்க கரெக்டாக?
ஆமாங்க, மூவாயிரத்தி எட்நூறு.
ஆமாம். ம். இப்போ அதில் வந்து ஒரு மூணு வகை மூணு மோட்ஸு மூணு ரீஜன் பட்டன்ஸ் வந்து இருக்குது. மூணு ரீஜன் மெத்தடில் நம்ம ரீஜன் வந்து பண்ணிக்க முடியும்ல.
ஆமாம்,
அதில் எது நம்ம ஏரியாவுக்கு?
நீங்கள் ஆன் பண்ணிங்கனாவே அது ஆட்டோமேட்டிக்காக எல் ஒனில் வந்து நிற்கும்.
எல் ஒன்ல. ஓகே.
எல் நிற்கும் ஆட்டோமேட்டிக்காக.
ம்
நம்ம எல் டூ வேணும்னா இறக்கத்தில் வேணும்னா எல் டூ அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
எங்களுக்கு ப்ளெயினாகவே காலையில் நாங்கள் எழுந்துச்சி ரஷ் அரிபரியில் தான் ஓடுவோம்.
ம்.
அதனால் எல் டூவில் போட்டு ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி ஓடுறத விட நாங்கள் ரேஷாக ஓடுறதுக்கு தான் பார்ப்பாங்க டிரைவர்ஸு.
ஓ கரெக்டு. ஆ ஆ ஆ.
அதனால் மேக்ஸிமம் அவங்களுமே எல் ஒனில் தான் யூஸ் பண்ணுறாங்க.
Okay okay.
L ஒனில் இந்த கிலோமீட்டர்ஸ் கிடைக்கும்.
இப்போ இதுக்கு நடுவில் ஏதாச்சும் சர்வீஸ் ஏதாச்சும் கொண்டு போனீங்களா வண்டி?
ஆமாங்க, சர்வீஸ் கொண்டு போனாங்க.
ஆ.
ஜென்ரல் சர்வீஸ், அதாவது ஆக்சுவலி பத்தாயிரத்தில் ஜென்ரல் சர்வீஸ் சொன்னாங்க.
ம் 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 ம்
ஆனால் இப்போ வந்து ஜென்ரல் செக்கப் மாதிரி போனாங்க.
ம்
பை ஒரு பைசா கூட செலவு பண்ணலை.
ம்.
அது போக ட்ரையலும் கூட நாங்கள் பண்ணி பார்த்தோம்.
ஓகே.
அவங்க டாட்டா பர்சன்ஸ் வந்திருந்தாங்க அவங்க ஆஃபீஸ்.
ம் ம். அது என்ன ட்ரையல், எதுக்காக?
நாங்கள் என்ன சொல்லியிருந்தோன்னா ஒன் தேர்ட்டி அச்சீவ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஆ ஆ ஆ. Okay okay.
உடனே அவங்களே வந்திருந்தாங்க.
ஆ
வந்து எயிட் ஹண்ட்ரட் கேஜி அப்படியே வச்சு எயிட் ஹண்ட்ரட் கேஜியே ஃபுல்லாக அப் அண்ட் டவுனே ஓட்டி பார்த்துருந்தாங்க.
ஆ. ம் ம். Okay okay.
ஒரு ஃபார்ட்டி, அவர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்ல ஓட்டுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம். Okay okay.
Forty ஃபைவ்ல ஓட்டி ரியலாக எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தோம்.
ஆ, எவ்வளோ வந்துச்சு அது?
அது வந்து எயிட் ஹண்ட்ரடில் அப்படியே பைபாஸ் அப்படியே ஒன் சிக்ஸ்டீன் சம்திங் கிடச்சிச்சு.
ஆ. ப்ரோ அதே மாதிரி எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, இது ஆக்சுவலாக சஸ்பென்ஷன் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்கல்ல, இது வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கும்போது ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ண முடியுதா?
ஆமாம்,
எப்படி இருக்குது அது? அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆக்சுவலி இது சா ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ம்.
ஒரு கார் ஓட்டுற மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது.
ஓகே.
அந்த லீஃப் சஸ்பென்ஷன் ஆக்சுவலி லோடு ஹெவியாக வச்சு அது மா இருக்கணும் கட் லீஃப் அப்படின்னு நம்ம டிரைவர்ஸும் கூட சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்.
பட் ஆனால் இதை நாங்கள் அதிகமாக ஜாஸ்தி வச்சாலுமே எங்களுக்கு அது ஒன்றும் இஷ்யூவாக தெரிஞ்ச மாதிரி இல்லை.
ஓகே.
ஹைட்டாக தான் இருக்குது. அது ரொம்ப இறங்கி உட்காரவோ அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகலை.
ஆ ஆ ஆ. ஓகே.
ரொம்ப கீழே படுத்துருவோம்.
ஓ, தொள்ளாயிரம் கிலோ போடுறீங்க கரெக்டாக? தொள்ளாயிரம் அப்ராக்சிமேட்டாக.
ஆமாம், அப்ராக்சிமேட் தொள்ளாயிரம் போடுறோம்.
ஆ.
ஆனால் நாங்கள் ஒன்றரை டன்னுமே ஏற்றுனப்போ கூட அது
அந்த அளவுக்கு கீழே உட்காரலன்றீங்க.
உட்காரல.
ஓகே, பரவாயில்ல தான் அது.
ஆக்சுவலி திடீர்னு நாங்கள் அன்றைக்கி ஆர்டர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு, எடுத்துகிட்டே வர வேண்டியதுன்னு ஆயிடுச்சு.
ம் ம் ம்.
அப்போ நாங்கள் அது ஒன்றரை டன் ஏற்றி தான் செஞ்சோம்.
Okay okay.
ஏற்றி ஆனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இறக்க ட்ரை பண்ணி இறக்கிட்டோம்.
ஆ ஆ.
ஆனால் அந்த டயர் தான் இது ரேடியல் டயர்னால ஹாஃப் ஆயிடுச்சு இந்த டயரு.
ஓ சரி சரி சரி. ஆ.
டியூப் போட்டால் சம்திங் ஏதோ மேலேயே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
Okay okay okay.
radial டயர்னால பாதி ஆயிடுச்சு. ஆனால் சஸ்பென்ஷன் உட்காரவோ அந்த மாதிரிலாம் அடிக்கிறக்கோ அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகலை.
ம் ம்.
அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸில் அந்த ஒன்றரை டன் வச்சாலும் அழகாக நீட்டாக இழுத்துட்டு வந்துருச்சு.
Okay okay.
அப்போது ஓட்டுனது நம்ம டிரைவர், அவர்கிட்ட கூட கேளுங்க அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கூட கேளுங்க.
கேட்போம். ஓகே ஓகே ஓகேங்க ப்ரோ. இப்போ ம், இன்னொரு பார்ட் வந்து சார்ஜிங் எவ்வளோ டைம் எடுக்குது? இப்போ நீங்கள் வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எடுப்பீங்கன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா வண்டியை, எத்தனை மணி வரைக்கும் சப்ளை இருக்கும்?
ஆமாண்ணா.
மறுபடியும் ஈவினிங்க்கு வந்து நீங்கள் இன்னொரு சப்ளை வந்து போக வேண்டியது இருக்குது. ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வந்து ஓட்டுறீங்க இந்த வண்டியை வச்சு?
மார்னிங் வந்து ஒரு நைன்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் கண்டிப்பாக ஓடியே ஆகுங்க.
ம். ஓகே.
ஈ அப்போது ஃபுல்லாக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அந்த ஃபிஃப்டீன் வந்துடும் maximum. Fifteen ten ten to fifteen வந்து நிறுத்திடுவோம்.
ஆ okay ஓகே
தென் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கண்டிப்பாக சார்ஜ் ஆகி ஆகணும்.
ஓகே ஓகே.
நாங்கள் ஒரு four four hours four point four five ஹவர்ஸில் திருப்பி நெக்ஸ்ட்டு ஈவினிங்க்கு அவங்க எடுத்துக்குவாங்க.
ம். Okay okay
எடுத்து ஓட்டிக்குவாங்க.
ஓகே. அது ஈவினிங் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓடும்?
லோக்கலில் ஒரு சிக்ஸ் செவன்ட்டி சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ்க்கு நாங்கள்
ஆக மொத்தம் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் டேக்கு வந்து one seventy kilometres one sixty kilometres ஓட்டுறீங்க.
யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு பெட்ரோல்ஸ் நீங்களே ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் டாடா ஏஸ் கிடைக்கும்.
ஆ ஆ.
அதுக்கு நாங்கள் நூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு கண்டிப்பாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அறநூறுலேருந்து எட்நூறுரூவா நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். ஆ
பண்ணிட்டு தான் இருந்தோம். டே பர் டே ஒரு எட்நூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணுறோம் வேணாம் இதுக்கே அப்படின்ட்டு நாங்கள் ஈவி எடுத்தோம்.
ஆ. ஓகே.
ஈவியில் வந்து மேஜர் அதுக்காக வேண்டி தான் எடுத்தோம்.
ம் ம்.
ஏன்னா செலவு ஆகுது அப்படின்னா ஒரு அவங்க சொன்னது வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ எவ்வளோ கரண்ட்டு செலவு எவ்வளோ ஆகுது?
ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மீட்டர்ஸ் கால்குலேட் பண்ணல ஒரு சிக்ஸ்டீன் கிலோவாட்ஸு பிடிக்கும் காலையிலைக்கு.
ஆ ஆ. ஓகே.
ஈவினிங் ஒரு ஒரு அதுவுமே பா சிக்ஸ்டீன் கிலோவாட்ஸ்னால் unit sixteen units தானே.
அதாவது சிக்ஸ்டீன் யூனிட் சொல்கிறீங்களா? Okay. Ah sixteen units. Okay.
Battery வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்.
ஆனால் ஃபுல் சார்ஜ் எனக்கு என்னமோ ஃபோர்டீன்லலாம் இருக்காது, அதை விட ஜாஸ்தி கிலோவாட் ஒரு பதினாறு கிலோவாட் பிடிக்கலாம்.
Okay okay.
அதை கால்குலேட் பண்ணி யூனிட் பிடிக்கும்.
அப்போ பதினாறு யூனிட்டு காலையில், ஈவினிங் வந்து அதே மாதிரி ஒரு
ஃபுல்லாக அதாவது ஒரு டென் டு ஹண்ட்ரட் ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கிலோவாட்ஸ் பிடிக்கும்.
ம். ஓகே
அதை தான் நம்ம அதை தான் கால்குலேட் பண்ண முடியும்.
ஓகே.
அதுக்கு எவ்வளோ
அப்படின்னா ஒரு பதினஞ்சு யூனிட் இல்லை பதினாறு யூனிட்னா ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ ஒரு வருது இப்போ? நம்ம இருபத்தி ரெண்டு ரூபா வருமா?
ஆக்சுவலி எட்டு ரூபா ஒரு யூனிட்டுக்கு.
எட்டு ரூபா வருது. ஆ.
ஆனால் நம்ம இப்போது நாங்கள் வந்து டெய்லியும் டெய்லியுமே காலையிலையும் சாயங்காலம் பதினாறு யூனிட் போட்டிங்கன்னா மந்த்லி வைஸ் ஜாஸ்தியாயிரும், டேரிஃப் உங்களுக்கு ஜாஸ்தியாயிரும்.
Okay okay okay.
அதனால டேரிஃப் ஜாஸ்தியாகிறதுனால நாங்கள் வெவ்வேறு இடத்துல சார்ஜ் போட வேண்டியதாக இருக்குது.
Oh fine fine ஃபைனுங்க. ஆ.
ஒரே இடத்துல பல்காக பண்ணிங்கன்னா அது சம்திங் அறநூறு கிலோ யூனிட்ஸ் மேலே போனால் அப்படியே டேரிஃப் மாறிட்டே இருக்கும்.
மேலே போச்சுன்னா வேறு. ஆ ஆ ஆ.
எயிட்லேருந்து பன்னெண்டாகும், பன்னெண்டுலேருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகும்ல.
Okay okay okay.
அதை பேஸ் பண்ணி இப்போதைக்கு அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக ரீடிங்கெல்லாம் நான் இன்னும் கால்குலேட் பண்ணலைங்க.
ஓகே. ஆனால் வந்து நீங்கள் சொன்ன கணக்குப்படி பார்த்தா ஒரு எட்டு ரூபா வருது ஒரு யூனிட்டுக்கு அப்படிங்கும்போது பத்து யூனிட்டுக்கு எண்பது ரூபா, இன்னொரு நாற்பது ரூபா சேர்த்து நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபாக்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
ஒரு சிக்ஸ் ஒன் சிக்ஸ்டி வச்சுக்கலாங்க ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு.
ஆ ஓகே. ஆனால் இது எப்படி இருக்குது உங்களுக்கு? ஆக்சுவலாக வந்து முன்னாடி வந்து ஒரு எட்நூறுரூவா வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ சடனாக வந்து <laughs> ஆ
ஆமாம், அது எங்களுக்கு ஹியூஜ். அது ஒரு நிற்கிறது தாங்க. அதுவே வச்சு ஒரு சேல்ரி அவர் கொடுத்துடலாம்.
கொடுத்துர்லாம். கரெக்டு.
அது ப்ளஸ் தாங்க. இல்லை டியூ கட்டிக்கலாம்.
ஆ டியூ கட்டிக்கலாம்.
எடுத்த கா அதாவது நம்ம அந்த பெட்ரோலில் போடுறத விட வண்டியை வாங்கி நிறுத்திட்டு அதுக்கு டியூவை கட்டிடலாம்.
கரெக்டு கரெக்டு கரெக்டுங்க. ஏன்னா இப்போ இன்கேஸ் அந்த வண்டியை வந்து டியூக்கு எடுத்திருந்தோம் அப்படின்னாலும் பெட்ரோல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், இஎம்ஐ ஒரு பக்கம்.
போயிட்டுருக்கும் டியூவும் போக அது முப்பதாயிரம் வந்துடும். இப்போ பாஞ்சாயிரரூவா கம்மியாயிடும்.
ஆ ஆ ஓகே ஓகே. மக்களே, இப்போ வந்து இந்த ACE PRO EV வண்டியை கம்ப்ளீட்டாக வச்சு ஆப்ரேட் பண்ணக்கூடிய சரவணன் பிரதர் இருக்காங்க நம்ம கூட. ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள், ஒரு நாளைக்கு எங்கேருந்து வண்டி எடுக்கிறீங்க, எவ்வளோ கிலோமீட்டர் வந்து ஓட்டுறீங்க?
ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலுமுங்க நூற்றி எழுபது கிலோமீட்டர் வண்டி ஓடுது டெய்லிங்க.
ஆ ம் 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 இப்போ இதுக்கு முன்னாடி ப்ரோ, இந்த வண்டி ஈவி வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி வேறு என்ன வண்டி வந்து வச்சுருந்தீங்க, ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க?
ஒரு டாடா ஏஸ் வச்சுருந்தேங்க.
ம் ம்
டாடா ஏஸ் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா லைனுக்கு ஓட்டிகிட்டு இருந்தோம்.
ம்
நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு இருந்தோங்க.
ஆனால் அந்த வண்டி வந்து ஓட்டும்போது அதோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், இதோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபீல் பண்ண முடியுதாங்க ப்ரோ?
லோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லோடு வைக்கலாம்.
ம் எதில் சொல்கிறீங்க? டாடா ஏஸ்லேயே இதுலையா?
இதில் வண்டி புல்லிங் பவர், அதாவது வந்து இப்போ இழுவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு வண்டி.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ம்
சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸும் கம்மியாக இருக்குது.
ஓகே. எந்தெந்த விதத்துலலாம் கம்மின்னு சொல்கிறீங்க?
முதல்ல இன்ஜின் ஆயில் இல்லைங்க.
ம்
சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் போனாலுமே கொண்டு போய் விட்டாங்கன்னு வச்சுங்க எல்லாம் கழட்டி மாட்டணும். ஆனால் இது அப்படி கிடையாது.
ம்
கொண்டு போய் நம்ம ஷோரூமில் நிப்பாட்டினா லேப்டாப்பில் வச்சு செக் பண்ணாங்கன்னா மினிமம் ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ம் ஓகே.
சொல்லி அது மாதிரி மாற்றி விட்ருவாங்க.
ப்ரோ, இப்போ வந்து மியூசிக் சிஸ்டம் வந்து வண்டியில் வராது அப்படிங்கும்போது அது எப்படி நீங்கள் வண்டி டிரைவிங் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு வந்து நூறு கிலோமீட்டர்னா சும்மா இல்லை, ஒரு குறைஞ்சது கொஞ்சம் டைம் எடுத்துரும் வண்டி அதை ட்ரிப் முடிக்கிறதுக்கு.
கண்டிப்பாங்க.
அப்போ பாட்டு எதுவும் கேட்காம ஓட்டுறதுக்கு எப்படி நீங்கள் ஓட்டுறீங்க? அது எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்குது?
உங்களோட ஒரு வீடியோ ஒன்று ரிவ்யூ பார்த்தேங்க. அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பேட்டரியிலேருந்து கை வச்சிங்கன்னா ஏதாச்சும் ஒயர் கீரை பார்த்தோம்னா வாரண்டி கிளைம் ஆகாதுன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஓகே. ம் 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 ம்
அதிலிருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா என் கை காசு போட்டு ஒரு ஒரு செட்டு ஒன்று வாங்கினேன். வாங்கி வந்து charge போட்டு கேட்குற மாதிரி ஒன்று வாங்கிட்டேங்க.
okay okay ஓகே சூப்பர் ப்ரோ. ஆக்சுவலாக இது உண்மையாலுமே பெரிய வாழ்த்துக்களுங்க ப்ரோ. ஏன்னா பார்க்குற எல்லாருமே அதுதான். ஏன்னா ஒரு ஒரு எலக்ட்ரிக்கல் வண்டி அப்படிங்கும்போது நம்ம தேவையில்லாமல் உள்ளே எதுக்கு கை வச்சு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இப்போ பார் எல்லாமே நல்ல சவுண்டு குவாலிட்டி வருது. நம்ம சவு சைடில் டோரில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸை விட இது பாரில் வந்து சவுண்டு குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். அதனால் அது பயன்படுத்துறதுக்கு பெரிய வாழ்த்துக்களுங்க ப்ரோ.
கண்டிப்பாக.
இப்போ வண்டியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். இதில் வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதே மாதிரி பிடிக்காத சில விஷயங்கள்.
ஓகே, பிடிக்காத விஷயம் அப்படின்னா வண்டி வந்து ஒரு ஏழரை லட்ச ரூபா, தென் கூண்டு எல்லாம் சேர்த்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கட்டி வா எடுத்துருக்கோம்.
ம். ஆ
வந்தோடனே பார்த்தோன்னே கேட்பாங்க, இது என்ன ஜிப்பா இத்தனோண்டு சின்னதாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா டாடா ஏசினா ஃப்ரண்டேஜ் கொஞ்சம், ஆனால் ப உள்ளே உட்கார கம்ஃபர்ட் வந்து சேம் அதே மாதிரி தான் இருக்குது.
ம் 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 ஓகே
ஃப்ரண்டேஜ் மட்டும் கம்மியாக இருக்குது. ஆனால் பாசிட்டிவ் வைஸில் பார்க்கணுன்னா அதை விட இது சேஃப்டி ரேட்டிங் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்க. ஆ
அதனால நாங்கள் மனசு தேத்திக்கிறது என்ன.
ஓகே. சரி, வேற வேற
ஜியோ கம்பேர் பண்ணுறப்போ ஸ்டேரிங் டைட்னஸ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வரப்போ பொங்கலும் பார்த்தோம், டைட்னஸ் இருக்கும் அது.
ஆ ஆ ஆ ஓகே. ம் ம்
ஆனால் போக போக பவர் ஸ்டேரிங் தான், பட் ஆனால் கொஞ்சம் ட டைட்னஸ் இருக்க தான் செய்யுது.
ம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஆ ஆ
அது கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டு. காரை ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஆ கமர்ஷியல் வண்டி ஓட்டுறவங்களுக்கு
ஆனால் நார்மலாக டாடா ஏஸ் ஓட்டுறவங்களுக்கு இது வந்து ஒரு அப்பா சூப்பராக இருக்கே அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ ஓகே Okay okay super.
தென் ஹெட்ரெஸ்ட் வந்து இல்லை இதில் கொடுத்துருக்கலாம்.
கொடுத்துருக்கலாம். ஓகே, ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம். ஆ ஆ
அதுக்காக வேண்டி நாங்கள் இப்போது கேட்டிருக்கோம், ஒரு நாங்களே ஆர்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு சீட்காரங்க கிட்ட கேட்டிருக்கோம்.
ஆல்ட்ரு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படி. ம்
தென் இதில் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து இல்லை, வீட்டில் தான் சார்ஜ்.
ஓகே ஓகே.
ஆனால் நம்ம நார்மல் டாடா ஏஸ் வந்து eight hours seven point five hours சொல்கிறாங்க.
ம் ம்
அதில் இது வந்து கொஞ்சம் ஃபைவ் ஹவர்ஸ்லேயே சார்ஜ் ஆகிடும்.
ஓகே. ஓகே.
ஜீரோ டு ஒரு டென் டு தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் ஹவர்ஸில் சார்ஜ் ஆகிடும்.
ஹண்ட்ரட். ம் ம்
அது பரவாயில்ல. ஆனால் நாம் வந்து நம்ம ஒரு டைமு பெரியநாயக்கம்பாளையம் சம்திங் வரப்போ அங்கே ஒரு சார்ஜிங் ஸ்டேஷனில் போய் போட்டுடலாம் அப்படின்னு நாங்கள் போயிருந்தோம்.
ம் ம்
எங்களுக்கு வந்து டென் பர்சன்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
தென் அங்கே வந்து போய் பார்த்தா இந்த போர்ட்டு வந்து இல்லவே இல்லை, நம்ம ஏசி தான் சார்ஜிங், டீசிங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சப்போர்ட் ஆகலை.
இன்னொரு ட்ராபேக்ஸ் அப்படின்னு பார்த்தா இதுக்கு வந்து ஒரு சார்ஜிங் கிட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க டாட்டாவில், எம்சிபி மாதிரி.
ஓகே. ம் ஆ ஓகே.
அதை வாங்கி நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு இன்ஸ்டால் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆ
வாட் இல்லைனா வாரண்டி இஷ்யூ ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தான் நம்ம சார்ஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay okay
okay, அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ட்ராபேக்ஸ் தான் அதை கம்பேர் பண்ணுறதுல.
ஓகே ஓகே. ம் வேறு ஏதாச்சும் நெகட்டிவ் இருக்காங்க ப்ரோ?
வேறு ஒன்றும் எங்களுக்கு தெரியலைங்க. அவங்க ஓட்டுனதும் ஸ்மூத்தான பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம் ம்
அதனால் எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ ட்ராபேக் தெரியலைங்க.
ஓகே. வேறு என்ன பிடிச்ச விஷயம்னா என்னென்ன சொல்லுவீங்க?
பிடிச்ச விஷயம்னா சாஃப்ட்னஸ்ஸுங்க.
ஆ ஓகே.
எவ்வளோ வைப்ரேஷனே இல்லை, ஒரு அழகாக போயிட்டே இருக்குது.
ஆ
அது வந்து நல்ல ஃபீல் கொடுக்குது.
ஓகே ஓகே ஓகே.
தென் அதுக்கு தகுந்த மாதிரி சவுண்ட் பாக்ஸும் நாங்கள் வச்சுட்டோம்.
ஆ ஆ
அதுக்கு வச்சுட்டு அழகாக நீட்டாக மைல்டாக போட்டுட்டு அழகாக நீட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி அந்த சாஃப்ட்னஸ் ரொம்ப இருக்குது.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
ஃபியூயல் தான் ரொம்ப கட் ஆகுது. நம்ம அந்த ப்ராஃபிட்டே அது ஃபியூயல் கட்டேஜ் ஆகிறது நல்லா எனக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயம் அது.
ம் ஓகே. சூப்பர் சூப்பருங்க ப்ரோ.
டெய்லி ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அதுலேயே ஏர்ன் பண்ணிடலாம் ஃபியூயல் காஸ்டிங்கில்.
ம் ம் ம்
சர்வீஸ்க்கு கொண்டு போயிருந்தோம் டாட்டா.
ஆ
யூ டாட்டாவில் கொண்டு போனப்போ அவங்க ஒரு கிட்டத்தட்ட எனக்கு டென் மினிட்ஸ் தான் அது எடுத்துக்கிட்டாங்க.
ஆ ஆ
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே ஓகே
போனோம், நீட்டாக பார்த்தாங்க, டென் மினிட்ஸில் அது எல்லாமே முடிஞ்சிச்சு.
ம் ம்
தென் இதுக்கு ஆயிலு அந்த மாதிரி எதுவும் இன்ஜின் ஆயில்ஸ் எல்லாம் எதுவும் இல்லைல்ல, அந்த அது ரொம்ப ப்ளஸ்ஸு.
ம் ஓகே ஓகே ஓகே
இல்லைன்னா ஒரு ஃபைவ் அஞ்சாயிரம் பத்தாயிரம் இன்ஜின் மாற்றாம விட்டா இன்ஜின் சீஸ் ஆகிடும்.
ம் ம் ஆ ஆ ஓகே ஓகே
அந்த வேலை இதில் இல்லை. அந்த மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவுமே ஃப்ரீயான மாதிரி இருக்குது. ஆக்சுவலி எங்களுடைய காரும் கூட செக் பண்ணி செக் பண்ணி ரேடியேட்டரு அது இதெல்லாம் செக் பண்ணி தண்ணி இருக்கா, இது ரேடியேட்டர் இருக்குது, பட் ஆனால் ஆயில் எல்லாம் இருக்கா செக் பண்ணும், ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணும் அப்படிங்கிற ஆப்ஷன் இதில் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே
நம்மளுக்கு வார்னிங்ஸே அதில் ஈஸியாக காமிச்சிடும்னு நினைக்கிறேன்.
ஆ
மைலேஜ் ட்ராப் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வண்டி எடுத்தோடனே அது ஷாக் ஆகிடும் நம்மளுக்கு.
ஆ ஆ
நல்லா ஃபுல் ஃபுல்லாக நாங்களும் புஷ் பண்ணி ஓட்டிடுவோம், டிரைவர்ஸும் புஷ் பண்ணி ஓட்டி என்னடா ரொம்ப கம்மியாக கிடைக்குது அப்படின்னு நாங்கள் யோசித்தோம்.
ஆ Okay okay
அப்போது நான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன்.
ஆ கரெக்டு. ஆ
கால் பண்ணி, அண்ணா என்னண்ணா இவ்வளோ ரேஞ்ச் கம்மியாக கிடைக்குது, நீங்கள் வீடியோவில் இவ்வளோ சொன்னீங்க, அவங்க அவ்வளோ சொன்னாங்க அப்படின்னு சொன்னப்போ நீங்கள் தான் எனக்கு அப்போ வந்து அந்த எஜுகேட் பண்ணீங்க.
ஆ ஆ ஆ
த்ராட்டில் வந்து லைட்டாக கொடுத்து அதை எப்படி ஈஸியாக பண்ணுன்ட்டு எஜுகேட் பண்ணி சொன்னது.
ஆ ஆ ஓகே ஓகே
நம்மளாக கேட்டுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டே தான் உண்டு. உங்களை மாதிரி யூடியூப் சொல்கிறத வச்சு அது ஆக்சுவலி நீங்கள்
ஓகே. இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இந்த எம்சிபி மாட்டணுன்றது எனக்கே இப்போ தான் தெரிய வந்திருக்கு உங்கள் மூலமாக.
ஓகே
பட் இன்னும் நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லுவோம்.
ஓகே
ஓகே, நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
உங்கள் மூலமாக வந்து ஒரு வண்டி ரியல் டைமாக வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி bro.
கண்டிப்பாக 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 தேங்க்யூண்ணா.
Thank you so much. Thank you bro. So இப்போ ஃபைனலாக வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்து வந்துட்டோம். இப்போ வந்து இந்த வண்டியை பற்றி நிறைய தகவல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க ப்ரோ. பட் இதில் வந்து சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் வந்து இருக்கத்தான் செய்யுது. கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இதெல்லாம் நெகட்டிவ் அப்படின்னு சொன்னாலும் இப்போ வந்து நமக்கு ப்ரைஸ் பட்ஜெட்டில் இது கம்மியாக கிடைக்கிது அப்படிங்கும்போது அதை வந்து அந்த நெகட்டிவ்ஸை நம்ம எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சின்னதாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு வந்து கேபின் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் உள்ளே உட்காரும்போது பார்த்திங்கன்னா அந்த கம்ஃபர்ட்னஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியறதில்ல. அதே மாதிரி அட்வான்டேஜாக நமக்கு கிராஷ் டெஸ்டட் கேபின் வந்து கிடைக்கிது. ஸோ அதனால் அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து டிஸ்அட்வான்டேஜில் டிஸ்அட்வான்டேஜாக தெரியற மாதிரி இருந்தாலும் அது வந்து நம்ம பாதிக்காது. அதனால் அதை வந்து விட்டுறலாம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வந்து சொல்கிறாங்க. அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லாத சமயத்தில் நம்ம வந்து ப்ராப்பராக வண்டியை வந்து பிளான் பண்ணி கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கிலோமீட்டர் ஒவ்வொரு பர்சன்டேஜ் வந்து குறையும் போதும் ஒரு பர்சன்டேஜுக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம், ஒரு கிலோமீட்டர் வந்திருக்குமா இல்லை ஒன்று புள்ளி ஒன்று கிலோமீட்டர் வந்திருக்குமான்றதை பார்த்து பார்த்து ஓட்டுற மாதிரி ஓட்டுனீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்ச நாள் ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த பர்சன்டேஜுக்கு இந்த கிலோமீட்டர் போகுண்டா அப்படின்றது நமக்கே மைண்ட் செட் ஆயிரும். ஸோ அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நம்மளை ட்ரைவ் பண்ணி ட்ரைவ் பண்ணி நம்மளை கொண்டு வந்துடலாம் ஈஸியாக. அப்படியே ஒரு வேளை வந்து உங்களுக்கு வண்டி வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்துருச்சு, அஞ்சு பர்சன்டேஜ் வந்துருச்சு, ரீச் ஆக முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் வந்து அந்த உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த கம்ப்ரஸரை வந்து போட்டு ஏர் அடிக்கிற பம்ப் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கம்ப்ரஸர் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ளக் பாயிண்ட் வந்து அந்த இடத்துல இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் சார்ஜிங் அந்த ஒயரை மட்டும் வண்டிக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவசரத்துக்கு சார்ஜ் போட முடியும். மினிமலாக ஒரு அமௌண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க அங்கே இருக்கவங்க. ஒருவேளை வந்து அது க்ரௌடடான ஒரு பங்காக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பங்கை சூஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சார்ஜ் போட்டுக்க முடியும் ஒரு அவசரமான ஒரு சுச்சுவேஷனுக்கு. அதை தவிர்த்து வந்து சீட்டில் ஹெட்ரெஸ்ட் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து ப்ரோவே வந்து உங்களுக்கு சொல்யூஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அது வேணும் அப்படின்னா நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்க முடியும் ஈஸியாக. ஸோ அந்த விஷயத்தில் அதுவும் வந்து ஓகே. ஸோ அதே மாதிரி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு பாயிண்ட் என்னென்னா, எங்களுக்கு வந்து ஒரு நைன்ட்டி சிக்ஸ்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்னால் கான் அதாவது தைரியமாக எடுக்கலாம் அந்த வண்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கம்பெனி சைட்லேருந்து நூற்றி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் வந்து ரேஞ்சு சொன்னாலும் இது வந்து நூறு கிலோமீட்டர் தான் கிடைக்கிது அப்படிங்கிறது கம்மி தானே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதில் வந்து நமக்கு இங்கே வெயிட் வந்து கொஞ்சம் ஏறி இருக்குது. பின்னாடி வந்து ஒரு இரநூறு கிலோ வந்து கண்டெய்னர் பாடி போட்டிருக்காங்க. அது போக ஒரு அந்த இரநூறு கிலோமீட்டர் போச்சு, இரநூறு கிலோ வந்து அந்த கண்டெய்னர் பாடி போச்சு அப்படின்னா ஒரு அறுநூறு கிலோ வந்து அதில் ஏற்றணும். பட் தொள்ளாயிரம் கிலோ வரை கொஞ்சம் கிலோ வந்து அதிகமாக ஏற்றுறாங்க பேலோடு. அப்போ வந்து அது வந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுக்குது. நம்ம ரியல் டைமில் வந்து அவங்க கம்பெனி சைடில் சொன்னதுக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அவங்க சொன்ன பேலோடு வந்து நீங்கள் ஏற்றுறீங்க, கண்டெய்னரோட வெயிட் ஒரு இரநூறு கிலோ போனதுக்கப்புறம் ஒரு ஐநூற்றம்பது கிலோ ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் நூறுலேருந்து மறுபடியும் ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு வரைக்கும் வரலாம். அது டிபெண்ட் அப்பான் நம்ம ஓட்டுற ஸ்டைலை பொறுத்து, அந்த எந்த அளவுக்கு ரீஜன் பண்ணி ஓட்டுறோம், அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து அந்த த்ராட்டில் வந்து தொடாமலே வந்து வண்டியை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மொமெண்டமில் மூவ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து கொஞ்சம் ரேஞ்சை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். இத்தனை விஷயங்கள் வந்து இருக்குது. பட் நமக்கு வந்து இந்த வீடியோவில் நிறையா தெளிவான தகவல் கொடுத்த ஜோஷோ ப்ரோக்கும் வந்து ஒரு பெரிய நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.